அதிமுக உட்கட்சி விவகாரம் குறித்து தேர்தல் ஆணையம் விசாரிப்பது தொடர்பான மனுக்கள் மீது வரும் 12ஆம் தேதி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. வேலூரில் ஓடும் தொடர்வண்டியில் கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்ட நிகழ்வுக்கு தேசிய மகளிர் ஆணையம் கண்டனம். ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாளை வாக்கு எண்ணிக்கை நடக்கவுள்ள நிலையில் மாவட்ட ஆட்சியரை கண்டித்து செய்தியாளர்கள் போராட்டம். தென்காசியில் நேர கட்டுப்பாட்டை மீறி சரக்கு ஊர்திகள் இயக்கப்படுவதால் போக்குவரத்து நெரிசல், பொதுமக்கள் அவதி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை நிகழ்வை கண்டித்து பாமகவினர் ஆர்ப்பாட்டம். பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடும் ஆசிரியர்களின் கல்விச் சான்றிதழ் ரத்து செய்யப்படும், அமைச்சர் அன்பில் மகேஷ் எச்சரிக்கை. தேனி பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள கடைகள், உணவகங்களில் மாவட்ட ஆட்சியர் சஜீவனா திடீர் ஆய்வு, நெகிழிப் பொருட்கள் பறிமுதல். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. சிறைபிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் 13 பேரை விடுதலை செய்தது இலங்கை நீதிமன்றம். 2 படகோட்டிகளுக்கு 2 ஆண்டு சிறை. தமிழகத்தில் வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என வானிலை நடுவம் எச்சரிக்கை.